பெரியவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணிக்கம்மா.
என்னப்பா எல்லாம் ஓகேவா? எதுவும் ப்ராப்ளம் இல்லையே?
எல்லாம் சரி ராஜா, உன் தங்கச்சி கல்யாணத்தை இவ்வளவு சீக்கிரமா இவ்வளவு சிறப்பா நடத்திட்டியே.
சீக்கிரமா நடத்துறதுக்கு காரணமே எனக்கு சீக்கிரம் முடிப்பீங்கன்னு தான்.
வணக்கம் அண்ணே.
யோ, என்ன எடுத்துக்க வர நீ? உனக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், எல்லாத்தையும் மாட்டிக்கினேன். டிஃபன் செக்ஷனை கவனி.
வாங்க.
இவங்கெல்லாம் ஏன் கூப்பிட்ட?
திருச்சியில சுற்றமும் நட்பும் சூழ வாங்கன்னு போட்டிருக்கீங்கல்ல, இவங்க தான் நம்ம சுற்றமும் நட்பும்.
வணக்கம், போய் சாப்பிடுங்க.
வாங்கப்பா.
இவங்க யாருங்க?
எங்க சுற்றமும் நட்பும்.
வாங்க.
ஐயோ, என்ன இது உள்ள வச்சிருந்த புது வேட்டி சட்டையை காணோமே.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எடுத்தவன் எங்கேயும் போயிருக்க முடியாது. இங்கதான் கையில மூட்டையோட அலைஞ்சுகிட்டு இருப்பான். என் கையில சிக்கினா மொத்தத்தையும் ஊறி விடுறேன்.
ஏங்க யாருங்க இந்த ஆளு?
யாரியா?
அதாங்க வந்ததுல இருந்து பொம்பளைங்க பக்கமே பரிமாறிக்கிட்டு இருக்கானே, சுத்த பச்சையா இருப்பான் போல இருக்க.
அவன் எந்த நேரமா இருந்தா உனக்கு என்னய்யா? எனக்கே பெரிய வேதனை. வாங்கி வச்சிருந்த பட்டு வேட்டியும் சட்டையும் காணுமேன்னு நானே பேய அலைஞ்சுகிட்டு இருக்கேன்.
அட, அந்த ஆளு கூட பட்டு வேஷ்டியும் சட்டையும் கட்டியிருக்காங்க.
அப்படியா?
ஆமாங்க.
கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, வெக்கப்படாதீங்க. கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
அப்ப
அதெல்லாம் நீ கேட்க கூடாது. கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. நீங்க கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, வெக்கப்படாதீங்க.
ஏன் எவன் அப்ப விட்டதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
வயித்துக்கு வஞ்சனம் பண்ண கூடாதுங்க.
நான் இத சொல்லல.
பின்ன எதை சொன்னீங்க?
இத சொன்ன. கலட்டியா?
என்ன பார்க்காம இலைய பார்த்து சாப்பிடுங்க, கூச்சப்படாம சாப்பிடுங்க. இட்லி விட நிறைய இருக்கு, திருப்தியா சாப்பிடுங்க.
வதஞ்சபத்யா விரதம் தமே பத்ராஸ்ததே மமோ பிரதா பிரதானம் சமஹே மமோ தேவதா கிருத்தவாசே பிரியவாசே மம சத பூர்வதே வாசஞ்சர ஹృదాவசோ வாசனோ மே சோபனஸ்ததா ருவாதிஷ்டக்ரதானாம் ஏததித்ய பிரதீதம் பவாசுரோபதன் ரோஜோ நஸ்ததாங்கிருதேதம் பிரம்மணே சஸ்ய கட்டிமேளம் கட்டிமேளம்.
கட்டிமேளம், கட்டிமேளம்.
மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்ராமி சுபஹே சஞ்சீவன சரதாம் சதம் சதமானம் பவதி சதாய புருஷாயுஷவேந்திரிகே பிரதிதிஷ்டதி.
கட்டில் சத்தம் போடுதேன்னு பயந்துட்டியா? பழைய கட்டிலா இருந்தாலும் ரொம்ப ராசியான கட்டில். எங்க தாத்தாவுக்கே இதுலதான் ஃபர்ஸ்ட் நைட் நடந்துச்சு. எங்க அப்பா 10வது மாசம் டான்னு பிறந்துட்டாரு. எங்க அப்பாவுக்கு இதுலதான் ஃபர்ஸ்ட் நைட்டு. 9வது மாசமே நான் பிறந்துட்டேன். நமக்கு இதுலதான் ஃபர்ஸ்ட் நைட் நடக்குது. 8வது மாசமே டான்னு ஒரு குட்டி பையன் பிறந்தாகணும். ஏன்னா இந்த கட்டிலோட பெருமை அப்படி. ஒரு மாசம் தள்ளி போனாலும் நம்மள ரொம்ப சந்தேகப்பட்டுருவாங்க.
அம்மா, இன்னைக்கு சம்பள நாளுமா.
லக்ஷ்மி, இங்க வாமா. பீரோல இருந்து 200 பணம் எடுத்து அவட்ட கொடுமா. அத்தை பாரு, இனிமே இந்த வீட்டோட வரவு செலவெல்லாம் நீ தான் பாத்துக்கணும். புடிமா. இனிமே இந்த கொத்து சாவி உன்கிட்ட தான் இருக்கணும்.
எங்க மாடி பக்கம் வந்த? ஏதோ வம்பு காலேறேன்னு நினைக்கிறேன்.
உனக்கு விஷயம் தெரியுமா? முதல் ராத்திரி கட்லு உடைஞ்சு போய் கிடக்குது.
சபாஷ்! அப்படின்னா இந்த 3 தலைமுறையில என் பையன் தான் படு வேகமா நடந்துகிட்டு இருக்கான்.
அட விளையாடாதப்பா, பரம்பரை பரம்பரை ஆண்டு வந்த கட்லு, அதுவும் ராசியான கட்லு உடைஞ்சு போய் கிடக்குதுன்னு சொல்ல வந்தா.
இது ஒண்ணு போதுமே உனக்கு? இந்த பாரு, கட்டில் உடைஞ்சா தரையில எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. உனக்கு என்ன, போய் வேலையை பாரு போ.
உங்ககிட்ட சொல்ல வந்தேனே, இன்னும் என்னென்ன நடக்க போகுதோ.
கார் ஓட்ட கத்துக்க ஃபீஸ் எவ்வளவுன்னு சொல்லுங்க சார்.
நான் மற்ற இடங்களை மாதிரி 1000 2000ன்னு வாங்குறது இல்ல, வெறும் 400 ரூபாய் தான். நான் ஏன் 400 ரூபாய் வாங்குறேன்னு என் வண்டியையும் என் டிரைவரையும் பார்த்தா உங்களுக்கே புரியும். ஆச்சரியமா பார்க்காத, ஏன்னா இங்க வேலை பார்க்கிற எல்லா டிரைவரும் பார்ட் டைம் தான். 2 மணி நேரம் தான் வேலை பார்ப்பான். இன்னைக்கு உனக்கு டிரைவிங் கத்து கொடுக்கறவன் நாளைக்கு கத்து கொடுக்க மாட்டான். அப்படி தினசரி ஒரே டிரைவரே உனக்கு கத்து கொடுத்தான்னா நீ டிரைவிங் கத்துக்க மாட்ட, வேற ஏதாவது கத்துக்குவ. அதனாலதான் இந்த புதுவிதமான ஏற்பாடு.
முதல்ல வண்டியை காட்டுறீங்களா?
உங்க ஆர்வம் எனக்கு புரியுது. காட்டுறேன் காட்டுறேன், வாமா. டிரைவர் வண்டி எடுத்துட்டு வாப்பா.
இந்தப்பா டிரைவர், இந்த பொண்ணுக்கு நிதானமா பார்த்து பொறுமையா பொறுப்போட கார் ஓட்டுறதுக்கு மட்டும் கத்து கொடு.
பொறுப்புனா என்னன்னு தெரியாத இவர்கிட்ட போய் பொறுப்பா வண்டி கத்துக்க சொல்றீங்களே சார். இந்த ஆள் கிட்ட 2 மணி நேரம் வண்டி கத்துக்கிறதா? என்னால இங்க 2 நிமிஷம் கூட இருக்க முடியாது. நான் வரேன்.
ஏய்யா, இந்த பொண்ணு இப்படி கோபிச்சிட்டு போற அளவுக்கு நீ என்னையா பண்ண?
வேற ஒண்ணும் இல்ல, கொஞ்சோண்டு கெடுத்துட்டேன்.
என் மருமக லட்சுமி மகாலட்சுமி மாதிரி இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. அதனாலதான் சம்பிரதாயப்படி இந்த சுமங்கலி பூஜைக்கு ஏற்பாடு பண்ண. இந்தாம்மா, எல்லாருக்கும் உன் கையால புடவை எடுத்து கொடு.
இவளுக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தை பாக்கியமே இல்ல. உன் கையால புடவை வாங்குற ராசியாவது இவளுக்கு ஒரு குழந்தை பிறக்கட்டும்.
என்ன விசேஷம்? வீட்டுல ஒரே கும்பல். ஆண் வர்க்கத்தை அடியோட ஒழிக்கணும்னு மகாநாடு போட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
வீட்டுல இருக்க ஆம்பளை கேக்குற கேள்வியை பாருங்க. சுமங்கலிகளுக்கு புடவை ரவிக்க கொடுக்குறோம்.
அருமையான திட்டம். ஆனா நீங்க ஒன்ன மறக்க கூடாது. நீங்கெல்லாம் சுமங்கலியா இருக்கிறதுக்கு காரணமே நாங்க உயிரோட இருக்கிறதுனாலதான். அதனால எங்களுக்கு வேட்டி துண்டு இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சில ஆம்பளைங்க அபிப்பிராயப்படலாம்.
நான் வந்தது கூட தெரியாம என்ன எழுதுற? அண்ணனுக்கு லெட்டரா? அப்பாவுக்கா? பின்ன என்னதான் எழுதிட்டு இருக்க?
ஸ்ரீராம ஜெயம் எழுதிட்டு இருக்கேன். என்ன அப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஸ்ரீராம ஜெயம் எழுதுற வயசா இது?
பக்திங்கிறது வயசை பொறுத்தது இல்ல, மனசை பொறுத்தது.
சுற்றுலா பயணிகளுக்கு எங்களது பர்வீன் டிராவல் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நதிதான் சென்னை மாநகரத்தின் அழகிற்கு அழகு சேர்க்கும் கூவம் என்னும் புண்ணிய நதி. இப்போது நீங்கள்
Stop it.
Sir, எம்டி கான்டாக்ட் ஃபைல் எடுத்துக்கிட்டு உடனே உங்களை ரூம்ல வந்து பார்க்க சொன்னார்.
என்ன?
என்னம்மா, நான் சொன்னதெல்லாம் எழுதிட்டியா?
எழுதிட்டேன் சார்.
குழப்பம் இல்லையே?
இப்பதான் சார் குழப்பமே ஆரம்பம்.
என்ன?
என்ன பார்த்து கண்ணடிக்கிறீங்களா சார்?
ஓ, இதுவா? இது சின்ன பிள்ளையிலே எனக்கு அடிக்கிற பழக்கம்.
சார்
போயிருமா, நின்னுகிட்டே இருந்தா அடிச்சுக்கிட்டே இருப்பேன்.
Good morning sir.
என்ன சார் கைய வீசிட்டு வர்றீங்க? Where is the file?
File miss ஆயிடுச்சு சார்.
மிஸ் ஆயிருச்சா? What nonsense you are talking?
எப்படியும் தேடி கண்டுபிடிச்சிடறேன் சார்.
இப்பவே இப்படி பொறுப்பு இல்லாம நடந்துக்கிறியே, பின்னால பெரிய பெரிய பதவியெல்லாம் கொடுத்தா எப்படி நடந்துக்குவ? வர வர உன் சின்சியாரிட்டி குறைஞ்சிட்டே வருது. You can go.
என்னங்க, என்ன தேடிட்டு இருக்கீங்க?
கம்பெனி ஃபைல் ஒண்ணு இங்க வச்சிருந்தேன், அதை காணோம்.
இதை என்கிட்ட சொல்லியிருந்தா நான் எடுத்து கொடுத்துருப்பேன்ல.
என்ன சொல்ற?
ஆமாங்க, நேத்திக்கு சரஸ்வதி பூஜையில மாமா அவரோட அக்கௌண்ட் புக்கெல்லாம் எடுத்து வச்சாரு, தம்பி அவனோட ஸ்கூல் புக்கெல்லாம் எடுத்து வச்சான். நீங்க நல்லபடியா வாழ்க்கையில முன்னேறணும்னு வேண்டிக்கிட்டு நான் உங்க ஃபைல் எடுத்து வச்சேங்க. திருப்பி எடுத்து பிரீஃப் கேஸ்ல வைக்க மறந்துட்டேங்க.
மறந்துட்டியா? அறிவு கட்ட முண்டம். நான் இந்த ஃபைல் இல்லாம எம்டி கிட்ட திட்டு வாங்கி அவமானப்பட்டு வந்து நிக்கிறேன். நீ என்னடானா சாதாரண மறந்துட்டேங்கன்னு சொல்ற. மூஞ்சியும் முகரையும் பாரு. போய் அந்த ஃபைல் எடுத்து வா.
தேர்ட் ஃப்ளோர் போப்பா.
இங்க நிக்காது, 3வது ஃப்ளோர்ல தான் நிக்கும். கரண்ட் ஆஃப் ஆயிருக்கு. ஒண்ணு தெரியுங்களா, அமெரிக்காவில இந்த மாதிரி கரண்ட் கட்டானா லிப்ட்ல மட்டும் 7850 ரேப் நடக்குதுங்களாம். இந்தியாவுல லிப்டும் இருக்குது, கரண்ட்டும் கட் ஆகுது. ஆனா ரேப் நடக்கிறது இல்லை. ஏன்னா எல்லாரும் என்ன மாதிரி நல்லவங்க, அதோட பயம் ஜாஸ்தி.
எங்கம்மா போயிட்டு வர?
அப்பாவுக்கு லெட்டர் எழுதினேன், போய் போஸ்ட் பண்ணிட்டு வந்தேன்.
பக்கத்தெருல இருக்க என் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்கு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
கண்ணா கண்ணா, இந்த கேள்விக்காவது ஒழுங்கா பதில் சொல்லுடா.
நீ ஒழுங்கா கேள்விய கேளு.
மின்சாரத்துக்கும் மின்னலுக்கும் என்ன சம்பந்தம் சொல்லு பாப்போம்.
கேனத்தனமான கேள்வி கேக்குறிய. மின்சாரத்துக்கு பில்லு கட்டணும், மின்னலுக்கு கட்ட வேண்டாம்.
உன்னை கொன்னா என்ன?
நீ ஜெயிலுக்கு போவ.
அடே, கடைசியா ஒரு கேள்வி கேட்கிறேன்டா.
கடைசவா? அப்ப சனிய விட்டுதுன்ற.
இங்க இருந்து சந்திரன் ரொம்ப தூரமா இல்ல அமெரிக்கா ரொம்ப தூரமா?
அமெரிக்கா தான்.
எப்படி?
இங்க இருந்து சந்திரனை பார்க்க முடியும், அமெரிக்காவை பார்க்க முடியுமா? மறுபடியும் கேனத்தனமான கேள்வி கேக்குறிய.
உன்னை பெத்ததுக்கு ஒரு யானை குட்டியை பெத்திருந்தா ரெண்டு தண்டமாவது கிடைச்சிருக்கும். அடேய், நீ இந்த வருஷம் மட்டும் இல்ல, எந்த வருஷமும் பாஸ் பண்ண போறது இல்ல.
அம்மா,
என்னம்மா அது?
என்னம்மா அது?
என்ன ஆச்சு?
கையெல்லாம் காயம், என்ன ஆச்சு?
ரோட்ல போகும்போது ட்ரெயின் மோதிடுச்சாமா?
ஏரோப்ளேன் மோதிடுச்சு. கம்முனு இருடா.
ஓஹோ.
என்னம்மா நடந்துச்சு?
ஒண்ணு இல்லைங்க, எதிர்க்க வந்த ஆட்டோக்காரன் மோதிட்டான்.
பாத்து போக கூடாது அத்தை.
பாத்துட்டு தான் போனா. எதிரில வந்த உன்னை மாராசி காலடி எடுத்து வச்ச நேரம் முதல்ல ராசியான கட்டில் உடைஞ்சது. இப்போ உன் கையே ஒடிஞ்சிருக்க வேண்டியது. ஏதோ நீ செஞ்ச புண்ணியம் சின்ன காயத்தோட தப்பிச்சுது. இனி என்னென்ன நடக்க போகுதோ?